KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
எப்பவுமே நீதிமானா இருக்கணும்னு நினைப்பாங்க. பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய குணம் இருக்கும். என்னவோ அந்த குணம் இருக்கிறதாலே அவங்க தான் எல்லார்கிட்டையும் எதிரியாகவும் பெரிய ஏமாற்றத்துக்குரியவர்களாகவும் இருந்துகிட்டே இருந்தாங்க. தாய் ஒன்று சொன்னா பிள்ளைக்காகாது, புள்ள ஒன்று சொன்னா தாய்க்காகாது. மிஞ்சி பேசினா துளாராசியில பிறந்தவங்க வீட்டில் இருந்தா நான் வெளியில போயிடுறேன், வீட்டை விட்டு நான் ஹாஸ்டலுக்கு போய் படிக்கிறேன், வெளிநாட்டுக்கு போயிடுறேன் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல சரியாகும். கொடுக்கல் வாங்கல வாங்கியே கொடுக்க முடியல, கடன் சும்மா கழுத்தை நெரிக்குது, எப்படி நான் மீண்டு வர போறேன், நூறுரூவா தானே சம்பாதிக்கிறேன், ஆயிரம் ரூபா கடன் இருக்கே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கடவுளே கை கொடுத்து அவர்களை தூக்கி விடுவார்கள் இந்த காலகட்டங்களில். அப்போ நிதி சுமை என்பது அவர்களுக்கு குறையும், நிதி என்பது பெருகக்கூடிய சூழலை தரும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் arunkumar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன வகையில வழிகாட்ட போகுது அப்படிங்கறத அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
துலாம் ராசிக்காரர்களுடைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
பன்னெண்டு ராசிக்காரர்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களில் முக்கியமானவர்களில் துலா ராசியும் ஒன்று. நான் துலாம் அப்படின்னும் போது தராசு தட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எடை போட்டு சொல்லக்கூடியவர்கள். உங்களுக்கு முன்னாடி யார் இருந்தாலும் அவங்கள பார்த்த உடனே சென்ஸ் பண்ணுற, ஜட்ஜ் பண்ணுற கெப்பாசிட்டி அவங்களுக்கு உண்டு. எப்பவுமே நீதிமானா இருக்கணும்னு நினைப்பாங்க. பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய குணம் இருக்கும். என்னவோ அந்த குணம் இருக்கிறதாலே அவங்க தான் எல்லார்கிட்டையும் எதிரியாகவும் பெரிய ஏமாற்றத்துக்குரியவர்களாகவும் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட கடந்த மூன்று வருட வாழ்க்கை என்பது துளாராசிக்காரர்கள் யாரை கேட்டாலும் அதீத வலியோடும் அழுத்தத்தோடும் மன உளைச்சலோடுமே கடந்து வந்தாங்க. பல பேர் வேலையை இழந்தாங்க, பணத்தை இழந்தாங்க, வீட்டை இழந்தாங்க, தொழிலை இழந்தாங்க. பல பேர் இல்லற வாழ்க்கையையும் இழந்து தவிச்ச துளாராசிக்காரர்கள் பலர் உண்டுன்னு சொல்லலாம். ஸோ எப்படியாவது என் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிராதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படையில தான் இந்த புத்தாண்டு அவங்களுக்கு பிறக்குது அப்படின்னே சொல்லணும். ஸோ குறிப்பாக பார்க்கும் பொழுது பார்த்தா துளாராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்து வந்த அத்தனை தடைகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல தவிடு பொடியாகும். எதிர்பார்த்திராத ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை அடியிலும் அவர்களுக்கு வெற்றி மட்டும்தான். எட்டுல இருந்த குரு ஒன்பதாவது இடத்துக்கு இந்த வருஷத்துல பயிற்சியாக போறார். ஒன்பதுல குரு வந்தா ஓடி போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வரும்பொழுது போற இடமெல்லாம் சொந்த இடம். எந்த முயற்சி பண்ணாலும் அவர்கள் ஜெயிப்பாங்க. இதைத்தான் செய்யணும், இதைத்தான் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. மே மாதத்திற்கு பிறகு துளாராசிக்காரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய எல்லாத்துலேயும் வெற்றி.
மண் அமையும், மன அமையும், வீடு அமையும், தொழில் அமையும். இழந்த செல்வங்களை திரும்ப மீட்பாங்க. இழந்த பணம் திரும்ப அவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா அந்த எட்டுல குரு வரும் பொழுது அஷ்டமத்து குரு நடந்தால் ஆகாது ஜாதகருக்குன்னு சொல்லுவாங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்திரும் மற்ற கோள்கள் வீறிட்டு செல்லும் காலம் விரயங்கள் வீடமைக்கும். எவ்வளோ லட்சத்தை எடுத்து வந்திருந்தா கூட தேவையில்லாத செலவுகள் நடந்துச்சு. உற்றதோர் களவு போவும், ஊரிட்ட சண்டை நேரிடும். கையில இருந்த பொருளை கூட நான் இழந்துட்டு வந்தேன்னு சொல்லி அழுத துளாராசிக்காரர்கள் அதிகம். தகுதி இல்லாதவர்கள் நம்ம படியேறி சண்டை போட்ட காலங்களும் இருந்துச்சு கடந்த ஒன்றரை வருஷத்துல. பாரிட்டு விரட்டும் பின்னே பல பிணி கருமம் சேர்ந்தது. எத்தனை வைத்தியம் பார்த்தும் நோய் சேரல அப்படின்னு சொல்லி அழுத துளாராசிக்காரர்கள் பலரும் உண்டு. இதை தாண்டி ஊரிட்டு அத்தனை பேரும் பகையா மாறினாங்க. நம்மால வளர்ந்தவங்க, நம்மளால உருவானவங்க, நம்ம கொடுத்து வாழ்ந்தவங்க எல்லாமும் நமக்கு அகைன்ஸ்டா மாறினாங்களேன்னு சொல்லி கஷ்டப்பட்டாங்க. பட் அப்படி ஆட்டி படைச்ச குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போகும் பட்சத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாத்தையும் தருவார். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில நிம்மதியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் தெளிவையும் துளாராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறாருங்க. மிகுதியான பணவரவு ஏற்படும். எதிர்பார்க்காத ஒரு பெரிய அதிர்ஷ்டமும் ஒரு பெரிய ஜாக்பாட்டும் துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தை அவங்க கண்டிப்பா தொடங்குவாங்க. குறிப்பா தாய் வழியோடு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாவே அம்மாவுக்கு அவங்களுக்கு ஆகாது. தாய் ஒன்று சொன்னா பிள்ளைக்கு ஆகாது, பிள்ளை ஒன்று சொன்னா தாய்க்கு ஆகாது. மிஞ்சி பேசினா துளாராசியில பிறந்தவங்க வீட்டுல இருந்தா நான் வெளியில போயிடுறேன், வீட்டை விட்டு நான் ஹாஸ்டலுக்கு போய் படிக்கிறேன், வெளிநாட்டுக்கு போயிடுறேன் அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல சரியாகும். அப்ப தாய் வழி பிரச்சனைகள் சரியாகும், மனையில இருந்த சிக்கல்கள் சரியாகும், தொழில இருந்த தடைகள் சரியாகும். வண்டி வாகனத்துக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு தான் சீர் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு பிரச்சனைன்னு அடுத்த ஒரு பத்து ரூபா செலவு பண்ண அப்படின்னு சொல்லக்கூடிய சிக்கல்கள் தீரும். இதை தாண்டி புத்தர வாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல புத்தர சந்தான கீர்த்தி ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கைகூடக்கூடிய அனுகூலத்தை தருவார். துலா ராசிக்கு ஆறாவது இடத்துல இப்போதைக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு. இப்போ அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு அஞ்சுல சனி இருந்தாலும் பெருசா அவங்களுக்கு ஒன்றும் மாறிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிலையை கொடுக்காமலே இருந்தது. ஏன்னா சனி வகரத்துக்கு வந்து வந்து திரும்ப போயிட்டே இருந்தாங்க. என்னங்க இது மழை விட்டுருச்சுன்னு சொல்லி நனைஞ்சு குடை எடுக்காம போனோம், திருப்பி நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தோமே அப்படின்ற மாதிரியான சூழலோடு ஓடி இருந்தார்கள். இப்ப ஆறுல சனி மறையறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கடன் சுமைகள் தீரும், உடல் நலத்திலிருந்த சிக்கல்கள் எல்லாமும் மாறுபடும், எதிரிகள் விலகுவார்கள். நம்மளை அழிக்கணும்னு நினைச்சவங்களாம் நம்மகிட்ட வந்து மண்டியிடக்கூடிய காலமாக துளாராசிக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமண தடையை சந்தித்தவர்கள், இல்லற வாழ்க்கையில கல்யாணமே அமையலையே, எத்தனையோ நல்ல வரன்கள் வந்து கூட பிள்ளைக்கு அமையலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களா இருந்தா கண்டிப்பா அந்த திருமண பாக்கியங்கள் கூடி வரும். ஃபேமிலி லைஃப்பை ரொம்பவே டெஸ்ட்ராய் பண்ணிச்சு கடந்த ஒரு வருஷம். காதலர்களுக்குள்ள பிரச்சனை, கல்யாணமானவங்களுக்குள்ள பிரச்சனை, நிறைய கருத்து வேறுபாடுகள், இல்லை முதல் வாழ்க்கை தாங்க கெட்டு போச்சு, நான் இன்னொருத்தரை நம்பி போனேன் அவர்கிட்டயும் எனக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்துச்சு அப்படின்னு புலம்பன துளாராசிக்காரர்களும் நிறைய பேர் உண்டு.
அவர்களுக்கு இருந்து வந்த அந்த உளைச்சல்களும் வலிகளும் மாறக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல வாங்கியே கொடுக்க முடியல, கடன் சும்மா கழுத்தை நெரிக்குது, எப்படி நான் மீண்டு வர போறேன், நூறுரூவா தானே சம்பாதிக்கிறேன், ஆயிரம் ரூபா கடன் இருக்கே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கடவுளே கை கொடுத்து அவர்களை தூக்கி விடுவார்கள் இந்த காலகட்டங்களில். அப்போ நிதி சுமை என்பது அவர்களுக்கு குறையும், நிதி என்பது பெருகக்கூடிய சூழலை தரும். ஒன்பதுல குரு வரும் பொழுது தகப்பனாருக்கு இருந்து வந்த உடல்நல கோளாறுகள் சரியாகும், பூர்வீக மனையிலிருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். அங்கும் பங்காளி உற்றார் உறவினர்கள் எல்லாரும் ஊர் ஊடி வந்து நமக்கு ஒரு நல்ல காரியத்தையும் சுப நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. துலா ராசிக்கு மூன்று வருஷமாக பத்தாம் இடத்தை பார்த்த சனி விலக போறாரு. அப்ப புதிய பட்டமும் பதவியும் பேர் புகழும் கடவுள் புண்ணியத்துல எல்லாமும் கிடைக்கும். ஏன்னா சனி இப்பதான் வக்ரமாச்சு போன நவம்பர்ல. ஸோ அந்த அடிப்படையில புதிய பட்டமும் பதவியும் பொறுப்பும் புகழும் தேடி வரும். நிகர லாபத்தை பார்ப்பார்கள். பன்னெண்டாம் இடமான தெய்வ வழிபாடு, கடந்த ஒன்றரை வருஷத்துல சாமி கும்பிட்டு கூட பலன் கிடைக்கல, கோயிலுக்கு போய் கூட பலன் கிடைக்கலன்னு நினைச்சவங்கெல்லாம் அவங்களுடைய எண்ணப்படியே எண்ணிய அத்தனை விஷயங்களையும் கடவுள் கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். அப்ப ஒட்டு மொத்தத்துல துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அமைய போது. ராகு கேது பெயர்ச்சியும் அவர்களுக்கு ஒரு நல்ல சாதகமா இருக்கு. ஏன்னா பன்னெண்டுல இருந்த கேது விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை, எந்த வீட்டில் நிற்கிறாங்களோ அந்த வீட்டுக்குரிய பலன் கிடைக்கும். பதினொன்றாம் இடம் சூரியனுடைய மனை அப்படின்றதுனால சூரியன் பிறவி ஜாதகத்தில் ஆட்சியாக இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த லாபத்தை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி ஆறுல இருந்த ராகு அஞ்சாவது இடத்துக்கு வராரு. அஞ்சாம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பூர்வ புண்ணியத்துக்குரிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ ராகுனாலே ஒரு ஜாக்பாட்டு தான். அப்போ திடீர் சுப செய்தி, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாத்துக்கும் துலா ராசிக்காரர்கள் நீங்க தயாரா இருந்தா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் உங்களுக்கான வருஷம்தான்.
நிச்சயமா இவர்கள் என்னென்ன விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும்?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் நல்லா இருக்கு. இப்போ சனியினுடைய சஞ்சாரம் புத்தரஸ்தானத்திலிருந்து விலகி ஆறாவது இடத்துல மறைஞ்சிட்டாரு. கெட்ட கிரகம் மறையிறது நல்லதுன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அஞ்சுல இப்ப இடம்பெயரக்கூடிய ராகு வரும்போது கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் இருக்கணும். பிள்ளைகளோடு மனஸ்தாபங்களும் கருத்து வேறுபாடுகளும் அமையும். குழந்தைங்க துளாராசிக்காரர்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்க வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். லாபத்துல கேது வரும் பட்சத்துல வருமானம் கடவுள் புண்ணியத்துல கொடுத்தாலும் செலவு எதுக்காக நீங்க பண்றீங்க அப்படின்றதுல ஆயிரம் முறை யோசிச்சு பண்ணணும். ஆறாம் இடத்துல சனி மறைஞ்சிருக்கிறது ஒரு பக்கம் பாசிட்டிவா கெட்ட கிரகம் மறைஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் சனி பகவான் மந்தக்காரகன். சனி பகவான் எடுத்துக்கிட்டாலே கருமக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ மறைமுகமான போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் ஏற்படும் இந்த காலகட்டங்களில். அப்போ கொஞ்சம் நம்மளை அடக்கி போறவங்கள்ட்ட கொஞ்சம் நம்ம அடங்கி போய் நம்ம காலம் வர வரைக்கும் அமைதியாக இருந்துட்டாலே போதும். உடலை கொஞ்சம் சனி ஆறில் இருக்கிறதுனால பார்த்துக்கணும். தேவையில்லாததுக்கு கடன் வாங்காதீங்க. இந்த கிரெடிட் கார்டெல்லாம் தேவையில்லாத போய் ஸ்வைப் பண்ணி பெரிய பெரிய சிக்கலுக்குள்ளே மாட்டிக்க கூடாது. தேவையில்லாத லோன் கொடுக்குறாங்க திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டா பெரிய நிதி சுமைக்குள்ளே போய் மாட்டிப்பாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டாலே போதும். மற்றபடி துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிச்சயமாக அமைந்தே தீரும்.
ஸோ முதல் நாலு மாதம் நீங்கள் அப்படியே நிதானமாக பொறுமையாக கடந்து வந்துட்டா போதும். அடுத்தடுத்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மலைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும்.
நிச்சயமாக துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு வந்து இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கு?
துளாராசியில பிறந்த சினிமா லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டான வருஷம் இந்த வருஷம். ஏன்னா பூராட நட்சத்திரம் சுக்கிரனுக்குரியது, சுக்கிரனுக்கு அதிபதியான ராசி துலா ராசி. அப்போ அந்த மீடியா லைன்ல சினிமாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பயங்கர பீக்ல இந்த வருஷம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். ரொம்ப தடைப்பட்ட ப்ராஜெக்ட்லாம் தானாக அவங்கள தேடி வரும். இதுக்கு முன்னாடி நான் வேலை செஞ்சு உழைச்சு கூட எனக்கு பெருசான ஒரு கிரெடிபிலிட்டி கிடைக்கல, எனக்கான அங்கீகாரமே அமையலை அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் தானாகவே ஒரு நல்ல புகழினுடைய உச்சிக்கு போயே தீர்வார்கள் இந்த காலகட்டங்களில். என்னங்க நிறைய படம் பண்ணிட்டு எனக்கு லாபமே கிடைக்கல, இப்போ ஒரு பணம் ஃபைனான்சியலி நான் டெவலப் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்ற பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த கலைத்துறை சம்பந்தமாக யாராக இருந்தாலும் சரிதான், மீடியா ரிலேட்டடாக யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு நல்ல பீக்கில் போகக்கூடிய வருஷமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். சார் ஒரு கேமராவோட தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவங்கலாம் நாலு கேமரா நாற்பதால வச்சு நான் புதுசாக ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு வருடமாக இந்த வருஷம் கண்டிப்பாக அமையும்.
நிச்சயமாக. அடுத்து வந்து மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகுது?
கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக விரும்பிய துறைகளில் சேரக்கூடிய ஒரு அனுகூலமான வருடமாக இருக்கும். அதான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொல்லியிருப்பேன், ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதில் குரு வந்தால் போகிற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லி, அது நம்மளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் எல்லாத்துக்குமே சேர்த்து தான். இப்போ மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட கல்வியிலிருந்து வந்த சுணக்குகள் எல்லாமே மாறுபடும். இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதி என்னால் கிளியர் பண்ண முடியல, நிறைய தடவை காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி கூட என்னால் செலக்ட் பண்ண முடியல, அல்லது வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் எக்ஸாம் எழுதணும் சார், அது எனக்கு தள்ளி தள்ளி போகுது அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைந்தே தீரும். மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அரியர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக அதை நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ நல்லபடியாக போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கு.
நிச்சயமா. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டைம்ல கேட்கணும்னு தோணுது, வரவுக்கேற்ற செலவு இருக்குமா? இந்த வரவு செலவுகள்லாம் எப்படி இருக்கும்?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் கேது வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால வரவுக்கு ஏற்ற மாதிரியான செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால தேவையற்ற மருத்துவ செலவுகள் பண்ணுவாங்க. அவங்களுக்காக செய்கிறாங்களோ இல்லையா, அவங்கள சுற்றி இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் செய்ய வைக்கும். அது உறவினர்களாக இருக்கலாம், ரத்த சம்பந்தமான உறவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பட் இருந்தாலும் பேலன்ஸ்டாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா பத்தாம் இடத்தின் மீது பதிந்த சனி பார்வையெல்லாம் விலகிடுச்சு. ஸோ அதால் கண்டிப்பாக வரவு நிச்சயமாக இருக்கும். செலவுகளை கட்டுக்குள்ள கண்டிப்பாக அவங்க கொண்டு வருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ ஒரு நல்ல ஃபைனான்சியலி ஒரு நல்ல டெவலப்டு வருஷமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. கவலைப்பட வேண்டாம்.
துலாம் ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது?
பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனே சுக்கிரன் தான் துலாத்துக்கு. ஸோ பெண்கள் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும்.
அரசியலில் இருக்கக்கூடியவர்களும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் புதிய பட வாய்ப்புகளும் தானாக தேடி வரும். தொழில் நிறுவனங்களை கட்டமைக்கணும்னு சொல்லி போராடக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் முன்னாடி நான் சொன்ன ரெண்டு பேரை வச்சு வேலை பார்த்தவங்களாம் இருபது பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கான முன்னேற்றத்தை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி நம்ம இதெல்லாம் பேசணுமா இதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு நினைச்ச துளாராசிக்காரர்கள்லாம் உங்களை யாரெல்லாம் கீழே அமுக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி வந்து நின்று நீங்கள் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். தெளிவான சிந்தனையோடு, தெளிவான புத்தியோடு, தெளிவான எண்ணத்தோடு பலவிதமான பரிணாமங்களை துளாராசிக்காரர்கள் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா துளாராசியில் பிறந்த பெண்கள் புதுசாக அடிஷ்னலாக இன்னொன்று இந்த பீரியடில் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடியதாக பீக்கில் இருக்கும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மேக்கு அப்புறம் அழகாக உங்களுக்கான ஃப்ளைட் வருது. நீங்கள் ஜம்முன்னு ஏறி உட்காந்திங்கன்னா ஃப்ளைட்டு கொண்டு போய் உங்களை பத்திரமா சேர்த்துரும் அடுத்த கரைக்கு.
நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த ஆண்டுல கண்டிப்பா செல்ல வேண்டிய திருக்கோவில் அல்லது அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உக்கரமான தெய்வ வழிபாடுகள் எதுவாக வேண்டுமானாலும் செய்யலாம். அம்பாளுடைய வழிபாடு, காளியனுடைய வழிபாடு, துர்க்கையோட வழிபாடு, வாராகி வழிபாடு, அந்த மாதிரி உக்கர தெய்வங்களை வழிபடுவது ஒரு மிகச்சிறந்த வழிபாடாக இருக்கும். நேரம் இருந்துச்சுன்னா மலையின் மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில், மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரி, சத்துரு, கடன் பிரச்சனைகள் அத்தனையும் கடவுள் சரி பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி திருமண தடையை சந்திப்பவர்களையும் அந்த முருகனை மணக்கோலத்தில் சந்திக்கும் போது நிச்சயமாக திருமண வரன்களை கூடி வரக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பெண் தெய்வம் இருக்கக்கூடிய அம்மனுடைய சன்னதி எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் சென்று விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததாக அமையும்.
நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அவர்களுக்கு எத்தனை சதவீதம் நன்மை தரக்கூடிய ஆண்டாக அமையுது?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அபோவ் நைன்டீன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே இவர்களுக்கு மிகச்சிறந்த நன்மை தரக்கூடிய பலன்கள் தான். ஒரே ஒரு பலவீனம் அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு, அது புத்தர தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ பிள்ளைகளால் சில சில பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன மனக்கருத்து வேறுபாடுகள் வரும். ஆறில் இருக்கக்கூடிய சனி ஒரு பக்கம் மறைந்திருக்குது அப்படின்னு நம்ம சொன்னா கூட அந்த சனியால் சின்ன சின்ன உடல் உபாதைகளும் அவ்வப்போது சில மருத்துவ செலவுகளும் ஏற்படும். இது மட்டும்தான் கொஞ்சம் அவங்களுக்கு பலவீனம். இதை அவங்க சரி பண்ணிட்டாலே போதும். மற்றபடி அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷமாக கண்டிப்பாக இந்த வருஷம் அமைஞ்சே தீரும்.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.